அப்ப அந்த ஈசனோட பதிகம், இந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணும்போது 9 கிரகங்களும் பிரீத்தியாகி கெடுதலே செய்யணும் அப்படின்னா கூட மாறி நல்லது செய்வாங்க. இது சத்தியம் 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 அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பரிகாரம் நீங்க பண்ணிக்கோங்க. அதுக்கு கடன் அப்படின்றது காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் கடன், பெரிய அளவுல கடன் இருக்கு அப்படின்னா பகுதியாவது அடைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நல்லது இல்லைங்க, அப்படி வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் கொடுத்தோம், அவங்க அப்படி வாங்க மாட்டாங்களா அப்படின்னா பெரும்பாலும் எல்லா கோயிலையும் வாங்குறாங்க. ஒரு சில கோயிலில் வாங்குறதில்ல, ரொம்ப பெரிய பெரிய கோயிலில். அப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில் இப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பாதாம் வச்சு பாயசம் செஞ்சுக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க புதுசாக குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? குரு வந்து பாருங்க, அவர் அஸ்தங்கம் ஆவறது, அதாவது வீக்கன் ஆகிறது, அதுக்கான பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. குரு பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பாருங்க, ஒரு வருஷம் அவர் சாலிடா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த நற்பலன்களை செய்ய தான் போறாரு. இப்ப அஸ்தங்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? குரு என்னைக்கு அஸ்தங்கமானாரு அப்படின்னா, இவர் வந்து பாருங்க june 9 ஆரம்பிச்சு ஜூலை 9 வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கமாகிறாரு. அஸ்தங்கமாகிறாரு அப்படின்னும் போது அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் சாலிடாக கொடுப்பாரு, ஆனால் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குரு பெருசாக ஃபேவராக இல்லாதவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாரு அப்படின்னு. குரு ஃபேவராக இருக்கவங்க வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி குரு அஸ்தங்க பலன் அப்படின்றத பார்த்துக்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் லார்ட் ஆஃப் 4 and 7, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் குருவா வந்திருக்காரு. அதாவது 10ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு, தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ தொழில் குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் புதுசாக தொழில் தொடங்குவாங்க, நிறைய பேருக்கு புதுசாக வேலை கிடைக்கும், ஆல்ரெடி இருக்கிற வேலையை நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அவங்களோட பிஸ்னஸை வந்து பாருங்க, நிறைய நிறைய பிரான்ச்சஸ் கொடுப்பாங்க, நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சஸ் எடுப்பாங்க. இப்படி தொழிலில் நல்ல முன்னேற்றம் அப்படின்றத சாலிடாக குரு பகவான் கொடுப்பாரு. அதுக்கும் மேலே அவரோட பார்வை 2ஆம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருனோட பார்வை இருக்கிறதுனால கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க ஃப்ளோ, மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகமாகும். குடும்பத்துல இருந்து வந்து குழப்பமான சூழ்நிலை எல்லாமே மாறும். குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல பரவாயில்லப்பா, முதல்ல எனக்கு நிம்மதி அப்படின்றது பெருசாக கிடைக்கல, ஆனால் இப்போ நிம்மதி அப்படின்றது கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த சந்தோஷம் அப்படின்றது ஒரு எளிமையான விஷயங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் வெளியே போயிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு நான் செலவு பண்ணால் எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் நிம்மதி அப்படின்றது ஒரு பெரிய விஷயம், ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். அந்த நிம்மதி நிறைய பேர் கிடைக்கும். என்ன பண்ணாலும் நிறைய பேருக்கு நிம்மதி இருக்கிறது இல்லை இல்லைங்களா? அந்த நிம்மதி அப்படின்றது குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குருனோட பார்வை ரெண்டுல விழறதுனால இது ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. அதுக்கும் மேலே அவர் தொழில் குருவாக இருந்து நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் கொஞ்சம் அதிகமாகும். ஓகேங்களா? அதே மாதிரி தாயார் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அம்மாவுக்கு இருந்து வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்றது ஓரளவுக்கு பெட்டர்மெண்ட், வைத்தியம் பண்ணால் பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். ப்ராப்பரான வைத்தியம் பண்ணுங்க. அதே மாதிரி அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது பரிபூர்ணமாக கிடைக்கும். அது வந்து பாருங்க, மாரலி, ஃபிசிக்கலி, எக்கனாமிக்கலி கூட நிறைய பேருக்கு சப்போர்ட் அப்படின்றது. அதாவது நம்மளுக்கு குடுக்கல் வாங்கல் அது கூட நம்மளுக்கு கையில் காசு இல்லை பிரச்சனைனா அம்மா வந்து சப்போர்ட்டிவாக இந்த பையன் என்கிட்ட எவ்வளோ, எங்கள் அவங்ககிட்ட நான் லட்சக்கணக்காக இருக்க போது அவங்ககிட்ட ஏதோ இருக்கிற ஒரு 100, 200, 1000, 2000 அதை வந்து அம்மா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் குருவாக இருந்தால் அவர் ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஒரு கடன் அப்படின்றது காணாமல் போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கன்னிராசி என்பவர்கள் கடன் பெரிய அளவில் கடன் இருக்குது அப்படின்னா பகுதியாவது அடைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகள் அப்படின்றது காணாமல் போயிடுவாங்க. எதிரிகள் இருக்காது, கடன் இருக்காது, பெரிய லெவலில் நோய் இருக்காது. சனி கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தினாலும் ஒரு வருஷம் குரு வந்து இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் வராமல் காப்பாற்றுவார் அப்படின்றதுல சொல்லணும். இருந்தாலும் வந்து பாருங்க, ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. பயணம், பயணம் சார்ந்த கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. இப்போ வந்து பாருங்க, நான் வந்து டெய்லியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். காலையில் இறை வழிபாடு பண்ணிட்டு போங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயணம், பயணம் சார்ந்த கவனம் அப்படின்றது சின்ன சின்ன ஒரு இடையூறுகள், ஆக்சிடென்ட்ஸு, சின்ன சின்ன வேலை செய்கிற இடத்துல ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸு, அதெல்லாம் கூட மேட்டரில் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ரொம்ப சிம்பிள், என்ன பண்ணலாம், கோளறு பதிகம் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் போங்க. கோளறு பதிகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நாள் நாள், கோள் நாள், நட்சத்திரங்கள்னால, நல்லவர்னால, கெட்டவர்னால, அங்காளினால, பங்காளினால, யாருனாலையும் எந்த காம்ப்ளிகேஷனும் வராத மாதிரி பசிஃபை பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு எது அப்படின்னா கோளறு பதிகம். ஓகேங்களா? 9 கிரகங்களையும் பொதுவாக வந்து இந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குலைக்கேலி என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம் அப்படிம்பாங்க. அது நவகிரகங்கள் வாய்க்கட்டு மந்திரம்லாம் கிடையாதுங்க. 9 கோள்களும் ஈசனோட காலடியில். அப்போ அந்த ஈசனோட பதிகம், இந்த கோளறு பதிகத்தை பாராயணம் பண்ணும்போது 9 கிரகங்களும் பிரீத்தியாகி கெடுதலே செய்யணும் அப்படின்னா கூட மாறி நல்லது செய்வாங்க. இது சத்தியம், சத்தியம், சத்தியம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பரிகாரம் நீங்கள் பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேலே இந்த குரு அஸ்தங்கத்துக்கே இவர் கொஞ்சம் இவரோட ஒர்க் வந்து ஸ்லோ ஆகுது இல்லைங்களா? சரி, இந்த குரு அஸ்தங்கம் அப்படின்றது இந்த பலன்கள் எல்லாம் சாலிடாக அவர் கொடுப்பாருங்க. ஆனால் இந்த ஒரு மாதம் வந்து பாருங்க, அதாவது june 9 to July 9க்குள்ள இந்த பலன்கள் எல்லாம் கம்மியாக கொடுப்பார். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து செய்ய மாட்டார். அந்த கொடுக்கக்கூடிய பலன்களில் பகுதி தான் கொடுப்பார். அப்போ பகுதி தான் கொடுக்கும்போது அங்கே சனி வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து அதை கொஞ்சம் ஓவர் ரைட் பண்ண பார்ப்பார். குருனோட பலம் குறையும் போது சனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணிப்பார். அவர் அந்த சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணி கெடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பரிகாரம் பொதுவாகவே. அப்போ வேற என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை ஏதாவது ஒரு கோயிலில், நிறைய கூட இல்லைங்க, ஒரு 50 கிராம் பாதாம் பருப்பு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கொண்டு போய் கோயிலுக்கு கொடுத்துருங்க. அது எந்த கோயிலில் கொடுத்தா விசேஷம் அப்படின்னா, நீங்கள் வந்து பாருங்க, பொதுவாகவே நீங்கள் வழிபாடு அப்படின்னா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப விசேஷங்க. பொதுவாகவே கன்னி மிதுனம்லாம் பெருமாள் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது நல்லது. அப்போ நீங்கள் ஸ்ரீரங்கம் போகிறீங்கன்னா ஸ்ரீரங்கம் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் ராமர் கோயில் இருக்குது, கிருஷ்ணர் கோயில் இருக்குது, நரசிம்மர் கோயில் இருக்குது. எந்த கோயிலாக இருந்தாலும் ஒரு 100 கிராம் இல்லை 50 கிராம், 100 கிராம் எல்லாராலையும் வாங்க முடியும் இல்லைங்களா? முடியும்னா 1 கிலோ பாதாம் கூட வாங்கிட்டு போய் நீங்கள் கோயிலுக்கு கொடுங்க. அந்த ஐயர்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, சுவாமிக்கு நிவேதனம் செய்வீங்க இல்லைங்களா, அந்த நெய்வேத்தியத்துக்கு இந்த பாதாமை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க, ரொம்ப நல்லது. இல்லைங்க அப்படி வந்து நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலில் கொடுத்தோம், அவங்க அப்படி வாங்க மாட்டாங்களா அப்படின்னா, பெரும்பாலும் எல்லா கோயிலையும் வாங்குறாங்க, ஒரு சில கோயிலில் வாங்குறதில்ல, ரொம்ப பெரிய பெரிய கோயிலில். அப்போ நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில் இப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, பாதாம் வச்சு பாயசம் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசி பாயசம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜவ்வரிசி பாயசம் செஞ்சு அதில் அந்த ஒரு 100 கிராம் 50 கிராம் பாதாம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களான்னா, அந்த பாதாமை பொடியை கட் பண்ணி இல்லை தூள் பண்ணி போட்டு அந்த பாதாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பாயசம் பாதாம் கலந்த பாயசத்தை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயிலில் கொண்டு போய் வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வீட்டிலேயே சுவாமி கும்பிட்டுட்டு பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு சின்ன சின்ன கப்பில் வந்து பார்த்திங்கன்னா பாயசம் கொடுக்கலாம். இது செய்யலாம். இல்லைன்னா பாஸ்மதி அரிசியில் பாயசம், பொதுவாக இந்த பாஸ்மதி அரிசியில் பாயசம் செய்வாங்க. பாஸ்மதி அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறாங்களோ அதே அளவுக்கு பாதாம் போட்டு ஒரு பாயசம் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யலாம். இல்லை பாதாம் பால் செஞ்சு போய் கொடுக்கலாம். ஆக மொத்தம் பாதாம் நீங்கள் கொடுக்கறது அப்படின்றது நிறைய நல்லது நடக்குங்க, கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வேற என்ன பரிகாரம் அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க, தொழில் குரு தொழிலில் மேன்மையை ஏற்படுத்துவார் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த குரு இந்த சனி, சனி தான் ஃபஸ்ட்டு பிரதானம். குரு அந்த அளவுக்கு இல்லை, பட் இருந்தாலும் சனி இருக்காருன்னா பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணணும். What you deserve அதை தான் நான் கொடுப்பேன், அதுதான் சனி பகவான், புரியுதுங்களா? குரு இருக்காரு அப்படின் போது ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு ஒரு லக் அப்படின்றது என்ஹான்ஸ் ஆகும். அதுக்கும் மேலே அந்த லக்கை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் ஒரு வருஷம் அப்படின்னா சின்சியராக டெடிக்கேட்டடாக எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்குங்க, கவலையே பட வேண்டியதில்லை. சரி, இதுக்கும் மேலே வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னா 2 பரிகாரம் நான் சொல்லிட்டேன். மூணாவது ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னா எங்களால் கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க, அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது, எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ரொம்ப சிம்பிளான பரிகாரம் இருக்குங்க. பக்கத்தில் பசுமடம் இருக்குது, இல்லை கோயில் இருக்குது, கோயிலில் பசுமடம் இருக்குது, இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் பால்கார் இருக்கார், அவர் பசு வச்சுருக்கார். ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணுங்க, அரிசி முன்னாலே ஊற வச்சிடுங்க, இல்லை அரிசி மாவு எடுத்து கஞ்சி காய்ச்சிடுங்க. ஓகேங்களா? கஞ்சி காய்ச்சி பாதாம் ஒரு 50 கிராம் பாதாமை நல்லா வறுத்து தூள் பண்ணி அதில் போட்டுருங்க. ஒரு 6 வாழைப்பழம் போட்டுருங்க, கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுருங்க. இதை நல்லா கலந்து ஆறுன பின்னாடி சுட சுட வச்சிடாதீங்க, ஆறுன பின்னாடி பசுக்கு எடுத்து போய் கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா பசுவில் 30 முக்கோடி தேவர்களும் இருக்காங்க, அவங்க பிரீத்தி ஆவாங்க. ஆக நம்மளுக்கு எந்த கிரகங்கள்னால தோஷங்கள் பிரச்சனைகள் இருக்குனாலும் 9 கோள்களும் பிரீத்தி ஆவாங்க. இதை நீங்கள் செய்யுங்க. நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன், இதில் எது உங்களுக்கு முடியுமோ அதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்கத்துக்கான பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொன்னேன். ஓவராலாக என்ன சொன்னோன்னா எல்லா பலன்களும் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இதை நான் வந்து ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறேன், திருப்பியும் நான் சொல்கிறேன் உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பாருங்கள், வாழ்க்கையில் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். திருமணம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எந்த ராசியானா இருங்களேன், திருமணம் பண்ணலான் இருக்கோம், ஃபாரின் போகலான் இருக்கோங்க, இந்த மாத காலகட்டத்துக்குள்ளே பண்ணலான் இருக்கோம். எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. என்கிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.